காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை அம்மு இளையாள் அவர்கள் எழுதிய மேகமே மழை ஊஞ்சலிடு. கதைக்குள்ள போகலாமா? ஊஞ்சல் பதினொன்று. காதலிக்க ஆரம்பித்த நாளிலிருந்து அவனோடு ஒட்டி உறவாடாது மனதிலே உறவாடி வெகு வருடம் வாழ்ந்தவளுக்கு இந்த இரண்டு நாட்களை கடக்க பெரும் பாடாகிவிட்டது. திருமேனி ஆவுடையப்பன் இல்லாத வீடு நரகமானது அவளது மனையாளுக்கு. அவன் வரும் நாளுக்காக ஒவ்வொரு நொடியும் காத்து கொண்டிருந்தவள் செயலை பார்த்த அவனது பெற்றோர்கள் அவள் வீட்டிற்கு சென்று வர கூறியும் கேட்கவில்லை. இங்க அவனையே நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு அம்மா அப்பாவை போய் பார்த்துட்டு வரலாம்ல. வேணாம் மாமா, இங்க நீங்க தனியா இருப்பீங்க. எங்களுக்கு இதெல்லாம் புதுசு இல்லம்மா, உனக்கு பழக கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் உன் வீட்டுக்கு போயிட்டு வா. ஒரே இடத்துல இருந்தா பொழுது போகாது. நானும் இதெல்லாம் பழகிதானே ஆகணும் அத்தை. இப்ப இதை சமாளிக்க முடியாம அம்மா வீட்டுக்கு போனா இதே பழக்கம் ஆகிடும். புகுந்த வீட்டு ஆட்கள் எவ்வளவு சொல்லியும் செல்ல மனம் வராமல் பொழுதை கழித்தாள் அவன் அறையில். பொறுத்து பார்த்தவர்கள் மருமகளுக்காக மகனை தொடர்பு கொண்டு பேச மறுநாள் மனைவி அழைத்தான். உன்னை பிக்கப் பண்ண வண்டி வரும், ஒன் ஹவர்ல ரெடி ஆகிடணும். எதுக்கு திருமா? எதுக்கா இருந்தா உனக்கு என்ன? எந்த கேள்வியும் கேட்காம கிளம்பி மட்டும் இரு. சர்ப்ரைஸா? ஆர்வக்கோளாறு பொண்டாட்டி, கொஞ்சம் வாயை மூடிட்டு சொன்னதை மட்டும் செய். திருமா ப்ளீஸ் ப்ளீஸ், எங்க என்ன கூட்டிட்டு போக போறீங்கன்னு மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ். முடியவே முடியாது ப்ளீஸ், சான்ஸே இல்லை. சரி, ஏதாச்சும் க்ளூ கொடுங்க. ஓய், என் வாயிலிருந்து எதுவும் பிடுங்க முடியாது. ஒன் ஹவர்ல கிளம்பி இருக்கணும், அவ்வளோதான். அவன் அழைப்பை துண்டித்ததும் மாமனாரிடம் ஓடியவள், உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா மாமா என்று கேட்க, எங்களுக்கு தெரியும், ஆனா சொல்ல மாட்டோம் மருமகளை வெறுப்பேற்றினார் ராணி. என் செல்ல அத்தைல பிளீஸ், என் மக சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். மாமா நீங்களாச்சும், நான் இந்த விளையாட்டுக்கு வரல மருமகளே, போங்க, ரெண்டு பேரும் என்கிட்ட பேசாதீங்க. சிறு பிள்ளை போல் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு செல்லும் மருமகளைக் கண்டு இருவரும் புன்னகைக்க அந்த ஓசையில் கடுப்பானவள் திரும்பி முறைத்தாள். இருவரின் வாயும் தன்னால் மூடிக்கொள்ள பார்த்திகா தயாராகி வந்தாள் பல கற்பனைகளோடு. அவன் சொல்லிய நேரத்துக்கு முன்பாகவே தயாராகிவிட்டவள் ஓயாமல் அவனை அழைத்து தொந்தரவு செய்ய, இப்படியே பண்ணிட்டு இருந்தா அப்புறம் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுவேன் என்ற மிரட்டலில் வாயை மூடிக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்து விட்டாள். போலாமா என தினேஷ் அங்கு வர, உம் பட்டாம்பூச்சியாய் பறந்தாள். போகும் வழியெங்கும் தினேஷை தொந்தரவு செய்தவள் பரபரப்பு குறையாது வண்டி நின்றதும் எட்டி பார்க்க புன்னகை ததும்பியது உள்ளத்தில். வந்த இடத்தை வைத்து என்னவாக இருக்கும் என்பதை கண்டுபிடித்தவள் கணவனை அழைத்து லவ் you so much என்றிட, உனக்குன்னு ஒரு பேஷன் இருக்கு பாரு, அதை நீ எனக்காக விடுறதுல விருப்பம் இல்லை. எனக்கு தெரியும் டீச்சர் வேலை உனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு. அதுவும் இல்லாம உன்ன மாதிரி ஒரு லவ்வபிள் பர்சன் குழந்தைங்களுக்கு டீச்சரா கிடைச்சா அவங்க லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். என்ன நினைச்சு வீட்லயே உன் வாழ்க்கையை சுருக்கிக்காம பறந்து போ என்றார். நீங்க என் கூட இல்லாத ஏக்கத்தை சின்ன பிள்ளைங்க தீர்த்திருக்காங்க. அதனாலேயே என்ன கஷ்டம் வந்தாலும் ஸ்கூலுக்கு ஓடி வந்துடுவேன். திரும்ப நீங்க வந்ததுல இருந்து தான் எல்லாம் மாறிடுச்சு. எதுவும் மாற வேணாம் பாரு, நீ எப்படி இருக்கியோ அதே மாதிரி இரு. நான் எப்படி இருக்கனோ அப்படியே இருக்க. நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கிற காதல் நம்ம வாழ்க்கையை அழகா கொண்டு போகும். ரொம்ப thanks Thiruma. Welcome and best wishes. அவனிடம் பேசி முடித்தவள் தினேஷை கண்டு, நீங்க என் வாழ்க்கையில நடந்த பல முக்கியமான தருணங்கள்ல கூட இருந்திருக்கீங்க, உங்களுக்கும் ரொம்ப thanks என்றவளின் பூரிப்பு மகிழ்வை கொடுத்தது. நேத்து நைட்டு போனை போட்டு உடனே என் பொண்டாட்டிக்கு அவ வேலை பார்த்த ஸ்கூல்ல பேசி வேலை வாங்கி கொடுன்னு சொன்னான். எதுக்கு அவ்வளோ அவசரப்பட்டான்னு அப்போ புரியல, இப்போதான் புரியுது. எனக்காக என் திரும்ப இவ்வளோ தூரம் யோசிச்சதை நினைச்சாலே என்னமோ பண்ணுதுன்னா என்றவள் கண்ணில் ததும்பிய காதலோடு, அவரும் என்ன லவ் பண்றாரு இல்லனா? ரொம்ப ரொம்ப லவ் பண்றாரு சிலாகித்தாள். அவளை வழி அனுப்பி வைத்தவன் நேராக நண்பன் வீட்டிற்கு சென்றான். அங்கு ராணியும் நடராஜும் ஒரு காகிதத்தை பார்த்து சிரித்து கொண்டிருக்க, என்னப்பா சின்னஞ்சிறுசுங்களை பிரிச்சு விட்டுட்டு ரொமான்ஸா என்றதும், எது உங்க அம்மா கூட என வாய்விட்டு மனைவியிடம் திட்டுக்களை வாங்கி கொண்டார். அவர்களை கேலி செய்து சண்டை மூட்டிவிட்டு குளிர் காய்ந்த தினேஷ் அவர்கள் பார்த்து சிரித்துக் கொண்டிருந்த காகிதத்தை கையில் எடுத்தான். காலம் கடந்தும் காத்திருப்பேன் என்னவனே உன் கை கோர்க்கும் நாள் வரை. மூச்சற்ற உடலானாலும் உயிர் நீயாகிட உனக்காக உயிர் பெறுவேன். என் நித்திரையில்லா வாழ்விற்கு விடுதலை நீயே. கவிதையை படித்ததுமே பார்த்திகாவின் வேலை என்பதை கண்டுபிடித்தவன் அதை ஒரு புகைப்படம் எடுத்து நண்பனுக்கு அனுப்பி வைத்தான். இப்படித்தான் காலேஜ்ல படிக்கும்போது கூட கவிதையா எழுதி வச்சிருக்கான்னு நியூஸ் வரும். என் மருமக செமையா கவிதை எழுதுறாள்ல, பின்ன இந்த கவிதையால தானே இன்னைக்கு இவங்க புருஷன் பொண்டாட்டி அப்படியா என்ற நடராஜரிடம் அதன் பின்னணியை விவரிக்க நண்பன் வாழ்வில் நுழைந்த பார்த்திகாவின் தருணத்தை கூறத் துவங்கினான். முதல் நாள் கல்லூரி அன்று பெய்யும் மழையை திட்டியபடி கல்லூரி வளாகத்தில் கால் வைத்தவளை கடந்து சென்றான் திருமேனியாவுடையப்பன். இவன்தான் தனக்கான வருங்காலம் என்பதை அறியாது ஆடிட்டோரியம் சென்று கொண்டிருந்தாள். பழக்கப்படாத இடத்திற்கு மனைவி அலைந்து திரிந்து வந்து கொண்டிருக்க பழகிய இடம் என்பதால் நண்பனோடு வேகமாக வந்து சேர்ந்தார். முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது. வேகமாக உள்ளே வந்தவன் செவியில் திருமேனி ஆவுடையப்பன் என்ற பெயர் விழ கவிதை சொல்வதற்காக மேடை ஏறினான். கவிதை என்றால் என்னவென்று கேட்கும் நம் நாயகனை சதி செய்து இதில் மாட்டிவிட்ட தினேஷ் பல்லை காட்டிக் கொண்டிருக்க, இரண்டு நாட்களாக படாத பாடுபட்டு எழுதிய வரியை எப்படி படிக்கப் போகிறோம் என்ற கடுப்பில் மைக்கை பிடித்தான்.
காற்றே என்னவள் கூந்தலை தீண்டாதே என்றேன். பேச்சை கேட்காமல் தீண்டியது. ராவணன் வேடம் தரிக்காத என் கோபம் சுட்டரிப்பதற்குள் தணிந்து விட்டது. குடை பிடிக்காத மழை அவள் தூறலில். திருமேனி ஆவுடையப்பனின் கவிதையில் அரங்கம் கைத்தட்டி ஆரவாரம் செய்தது. இது கவிதையா என்ற சந்தேகத்தில் இன்னும் அவன் அப்படியே நின்றிருக்க, திரு, இந்த கவிதையை யாரை நினைச்சு எழுதினு உண்மையை சொல்லிடு. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருந்த அவன் வகுப்பு நண்பன் கேட்டார். இந்த கவிதையை எழுதி முடிக்கிறதுக்குள்ள எத்தனை புத்தகத்தை புரட்டி இருப்பானோ அவன் மட்டுமே அறிந்த ரகசியம். அப்படி இருக்க யாரை நினைத்து எழுதியிருப்பான் வருங்கால காக்கி உடை அதிகாரி? அவன் நிலை தெரியாது கேலி செய்கிறேன் என்று தினேஷும் கீழே நின்று உசுப்பேத்திவிட திருமேனி காதலிக்கும் பெண்ணை நினைத்து எழுதியிருக்கிறான் என்று அவர்களாகவே முடிவு செய்து கொண்டனர். விடாமல் அந்த பெண் யார் என்று கேட்டு நச்சரிக்க, சும்மா இருங்கடா. மேடை நாகரீகத்திற்காக நழுவ பார்த்தான். இது அவர்களுக்கான நாள் என்பதால் தடை ஏதும் இல்லை அவர்கள் பேச்சிற்கு. அந்த தைரியத்தில் இன்னும் அவனை கேலி செய்து சொல்லியே ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்த, அப்பொழுதுதான் நீல நிற சல்வாரில் பாதி நனைந்தும் நனையாத கோலத்தில் அரங்கம் வாசலில் வந்து நின்றாள் பார்த்திகா. இல்லை என்று மறுத்து கொண்டிருந்தவன் கீழே இறங்கும் பொழுது யதார்த்தமாக அவன் பார்வையில் முதல் முறை விழுந்தாள். செல்லும் அவனை தடுத்த நண்பன், திரு யாருன்னு சொல்லிட்டு போ என்றான். சத்தியமா அப்படி யாரும் இல்லடா. அப்ப இங்க இருக்கிற பொண்ணுங்களை யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த கவிதையை டெடிகேட் பண்ணு. ஏண்டா பொம்பளை மாட்டி விடுற? அப்ப யாரும் இருக்காங்க. இவர்களிடமிருந்து தப்பிக்க நினைத்தவன் பார்வையில் இரண்டாவது முறையாக அவனது வருங்கால மனைவி விட அழகாகத்தான் தெரிந்தாள் அவள். உண்மையாக அந்த நொடி கண்ணியமான பார்வையோடு அழகாக தெரிந்த பார்த்திகாவிற்கு இந்த கவிதை பொருந்தும் என்று நம்பினான். அதற்கேற்றாற்போல் அவளும் நனைந்த கோலத்தில் வந்து நிற்க, அந்த பொண்ணுக்கு என்று கை காட்டினான். மொத்த அரங்கமும் அவன் கை காட்டிய பக்கம் திரும்ப திரு திருவென்று முழித்துக் கொண்டிருந்தாள் திருமேனியின் காதலி. அங்கு நடந்து கொண்டிருந்த கலவரம் புரியாது தன்னைத்தானா என்று திரும்பி பார்த்து கொள்ள கூச்சலிட்டு ஆரவாரம் செய்து அவர்கள் காதலுக்கு பிள்ளையார் சுழி போட்டார்கள் சுற்றியிருந்தவர்கள். விட்டால் போதும் என்று திருமேனி நண்பனை முறைத்து கொண்டு அங்கிருந்து சென்றுவிட கூச்சப்பட்டு கொண்டு அப்படியே அமர்ந்து விட்டார். அந்த நிகழ்விற்கு பின் அவளது தோழிகள் அனைவரும் திருமேனியை அவளது காதலனாக்கி விட்டார்கள். பொதுவெளியில் நடந்த சம்பவம் என்பதால் திருமேனியின் நண்பர்கள் பார்த்திகா வரும்பொழுதெல்லாம் திருவை கலாய்க்க ஆரம்பித்தார்கள். சம்பந்தப்பட்டவன் அந்த நிகழ்வை அந்த இடத்தோடு முடித்துவிட எல்லாம் மாறிப்போனது இவள் வாழ்வில். முதலில் கோபம் கொண்டு அந்த வார்த்தைகளை தவிர்க்க நினைத்தவள் தொடர்ந்து தற்செயலாக இருவரும் சந்தித்துக் கொள்ளும் நிகழ்வால் அமைதியாக துவங்கினான். தினேஷ் அவள் முன்பாகவே, மச்சான் உன் ஆளு வருதுடா என்று கேலி செய்ய, சும்மாருடா தொடையை கிள்ளி விட்டான். பாருடா இவனுக்கு வெக்கத்தை. அவர்கள் பேசிக்கொள்ளும் வார்த்தைகள் அனைத்தும் இவள் காதில் தெளிவாக விழுந்தது. சற்று தூரம் சென்றவள் திரும்பி அவனை பார்க்க யதார்த்தமாக திருமேனியும் இவளை பார்த்து விட்டான். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சத்தமாக கலாய்த்தார்கள் இருவரையும். அன்று முதல் விரும்பியே அவனை தன் காதலன் ஆக்கிக் கொண்டாள். இவளது தோழிகளும் விடாமல் அவன் எங்கிருந்தாலும் பாரு என இவள் பெயரை அழைத்து கலாய்க்க மொத்த கல்லூரிக்கும் இவர்கள் பெயரும் உறவும் படம் போட்டு காட்டப்பட்டது. உச்சபட்சமாக கேண்டீன் உள்ளே வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. பார்த்திகாவின் தோழிகள் அங்கு வேலை செய்து கொண்டிருந்தவரிடம் சண்டை பிடித்துக் கொண்டிருக்க தோழிகளை தடுத்துக் கொண்டிருந்தாள். தினேஷ் என்னவென்று விசாரித்தான். பாரு தெரியாம காஃபியை கீழே கொட்டிட்டா, அதுக்கும் சேர்த்து காசு கேட்கிறாரு, கையில கொடுக்காம இங்க வச்சது அவரோட தப்பு தானே. தினேஷ் எவ்வளவு சமாதானம் செய்தும் இரு தரப்பும் சமாதானமாகவில்லை. நண்பனை அழைத்துச் செல்ல வந்தவனிடம், அண்ணா உங்க ஆளை திட்டுறாரு என்னன்னு கேளுங்க என கோர்த்து விட நாகரிகம் கருதி பார்த்திகாவிற்காக பேசினான். பல வருடமாக இருந்த கேன்டீன் வேறொரு நபருக்கு கைமாறி இருந்ததால் அவரிடம் பேச முடியவில்லை எவராலும். வாக்குவாதம் புரியவும் விருப்பமில்லாதவன் கொட்டிய காஃபிக்கு பணம் கொடுத்து அந்த பிரச்சனையை முடித்து வைத்தான். என்னடா மச்சான், ஊழ ஆளை திட்டுனதும் கோபம் வந்துடுச்சா? வெகு நேரமாக அழைத்தும் வராத நண்பனின் மீது இருந்த கடுப்பில் ஆமாடா வெண்ண என சட்டை காலரை பிடித்து இழுத்துச் சென்றான். அவன் சொன்ன ஆமா இவள் வாழ்வில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இவர்கள் காதலை வளர்த்து விட்டது சுற்றி இருந்தவர்களும் சந்தர்ப்பங்களும் மட்டுமே தவிர திருமேனி ஆவுடையப்பன் இல்லை. அதை புரிந்து கொள்ள முடியாத மாய உலகிற்கு சென்றவள் அவனை தன் வாழ்வாகவே வாழ ஆரம்பித்து விட்டாள். தன்னவனை பார்ப்பதற்காக சீக்கிரமாக கல்லூரி வருபவள் மட்டுமே உலகம் என்று பின்னால் சுற்றி வர ஆரம்பித்தாள். சுற்றி இருந்தவர்கள் செய்யும் கேலி எல்லாம் காதலை வளர்க்கும் உணவானது. அவன் செய்கைகள் ஒவ்வொன்றையும் கண்காணித்து தனக்குள் சேகரித்துக் கொண்டவள் காதலை வெளிப்படுத்த பல முறை முயன்றிருக்கிறாள். ஒவ்வொரு முறையும் அதை செய்ய முடியாமல் வருத்தத்தோடு வீடு வந்து சேர்பவள் நிலையறியாது தன் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வருங்காலத்தை நோக்கிச் சென்றான் திருமேனி. அவன் சென்ற பின்னும் அவன் இருந்த வகுப்பறையும் அவன் இருந்த இடங்களும் அவளுக்கு தீனியானது. திருமேனியை பற்றி விசாரிக்க அவன் சென்னையில் இல்லை என்ற தகவல் எட்டியது. இல்லாதவனோடு கற்பனையில் வாழ ஆரம்பித்தாள். இது தவறு என்று மூளை உணர்த்தினாலும் அதிலிருந்து வெளிவர முடியவில்லை அவளால். அறிவிற்கும் மனதிற்கும் இடையில் சிக்கி கடைசியில் காதலே வென்றது.